ஸோ ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை செய்யக்கூடாது.
மல்டி டாஸ்க்கு செய்யக்கூடாது.
ஆமாம்.
அதுதான் அவங்க விட வேண்டிய ஒரு விஷயம். புதுசாக ஒன்று அவங்க தொடங்கணும், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா எதை ஆரம்பிக்கணும்?
ஸோ இந்த தலைமைத்துவத்தை வந்து ஆரம்பிக்கணும். இவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஒர்க்கில் போயிருக்காங்கனாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கனாலும் சரி, இவங்களுடைய அந்த பொறுப்புகளை கரெக்டாக எடுத்து நடத்தணும். இவங்க வந்து முன்னிலைப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்த இவங்க இந்த ஒரு வருடத்தில் அவங்க செஞ்சாங்கன்னா அதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அப்போ அவங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். ஸோ அந்த தலைமைத்துவத்தை வந்து அவங்க டெவலப் பண்ணணும், அதற்கான விஷயங்களை ட்ரை பண்ணணும்.
ஓனர்ஷிப் அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
மிதுன ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எதையுமே எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது. ஸோ அது சாப்பாடாக இருந்தாலும் கூட சரி, அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. ஒருத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப லாயலாக இருக்கிறாங்க, ரொம்ப வந்து அன்பாக இருக்கிறாங்கன்னா கூட அது கூட ஒரு லிமிட்டில் மெயின்டைன் பண்ணணும்.